தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திரு சிவலிங்கம் அவர்கள், விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய கோவை கோட்ட செயலாளர். சார் வணக்கம்.
வணக்கம்.
கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் கிட்டத்தட்ட நடந்து இப்போ இருபத்தாறு வருஷங்களை இது பண்ண போறாங்க. என்ன நடந்துச்சு அந்த இடத்துல? நீங்களே இருந்தீங்கன்ற மாதிரி சொன்னீங்க. அது என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு உங்களால் சொல்ல முடியுங்களா?
அன்றைய தினத்தில் தேர்தல் பிரச்சாரத்துக்காக மதிப்பிற்குரிய லால் கிருஷ்ண அத்வானிஜி அவர்கள், எல்கே அத்வானிஜி அவங்க பிரச்சாரத்தை கோவை வர்றதுக்காக அந்த அன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருந்துச்சு ஒரு தேர்தல் பொதுக்கூட்டத்திற்காக. யாருமே எதிர்பார்க்காதபடி காலையிலேருந்து கோவை மாநகரம் நல்ல முறையில் இயங்கிட்டு இருந்துச்சு. வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க, சாதாரணமாக கல்லூரிக்கு போகிற மாணவர்கள் கல்லூரிக்கு போயிட்டு இருந்தாங்க. இயற்கையாக மார்க்கெட்டில் மார்க்கெட் இயங்கிட்டு இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே சகஜமாக புழங்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஐம்பது மணி போல், மூணு ஐம்பது மூணு ஐம்பத்தஞ்சு மணி போல் தொடர்ந்து கோவை மாநகரத்தில் ஒரு நாலரை மணிக்குள்ளாக ஒரு பத்தொன்பது இடங்களிலே, ஒரு பதினேழு இடங்களிலே இவர்கள் வைத்த தொடர் வெடிகுண்டு, இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் வைக்கப்பட்ட வெடிகுண்டுகள் வெடித்து சிதறியது. இதில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டுக்கும் மேற்பட்டவர்கள் இதிலே உயிரிழந்திருக்கின்றார்கள். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உடல் ஊனமுற்று படுகாயமடைந்து இன்றைக்கும் அந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய இருபத்தாறாவது நினைவு தினம் வருகின்ற பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அனுசரிக்கப்படுகிறது.
எந்த இடத்துல ஃபர்ஸ்ட் குண்டு வெடிச்சது அந்த மாதிரி ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரியுமா?
சரியாக குண்டு வெடித்த இடம்னு சொல்ல முடியாது. பரவலாக எல்லா பக்கமுமே அந்த அன்னைக்கு அதை வந்து யாருமே கணிக்க முடியல. உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா ஒரு சிறு பகுதியை கூட அவங்க விட்டு வைக்கல.
ம்
ஏதோ ஒரு இடத்துல ஒரு அமைப்புக்கும் இஸ்லாமிய அமைப்புக்கும் ஒரு இந்து அமைப்புகளுக்கும் பிரச்சனைன்னு சொன்னால் நம்ம கணிச்சு சொல்ல இந்த இடத்துல வெடிக்கும் அந்த இடத்துல வெடிக்கும்னு நினைச்சிருக்கோம். ஆனால் பரவலாக கோவை மாநகரையே ஸ்தம்பிக்க வைக்கின்ற அளவில்,
ம் இல்லை, இந்த வெடிகுண்டு எதற்காக வைக்க வைக்கப்பட்டது?
அதாவது இஸ்லாமிய மயமாக்க வேண்டும் இந்த நாட்டை, அதே போல இந்த பாரத நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்க வேண்டும். இஸ்லாம் என்று சொன்னால் அவர்களை பார்த்து பயப்பட வேண்டும் ஒவ்வொருத்தரும். அந்த மரண பயத்தை ஏற்படுத்துவதற்காக, இஸ்லாத்தின் மீது பயம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு நிகழ்த்தப்பட்டுள்ளது.
இப்போ எல்கே அத்வானி அவர்கள் வர்றது கொஞ்சம் தாமதமானதுனால அவர் தப்பிச்சாருன்ற மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ அந்த நிகழ்வுகள்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயமாக அவர் சரியான நேரத்துக்கு வந்திருந்தாருன்னு சொன்னால் ஆர்எஸ்புரத்தில் அந்த மேடைக்கு அருகில் பார்த்தீங்கன்னா சுற்றி வர வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல வந்து வெடிச்சது.
ம்
ஒரு சில இடங்கள்ல இன்னொரு கார் வெடிகுண்டு, ஒரு ஃபியட் காரில் வந்து முழுக்க முழுக்க வெடிமருந்துகளை ரப்பி அந்த ஆர்எஸ்புரம் பகுதியில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த வெடிகுண்டு நிபுணர்கள் அன்றைய காலகட்டத்தில் அவர்கள் சொல்லும் பொழுது அதனுடைய தன்மையை பற்றி சொல்கின்றார்கள். அந்த கார் வெடிகுண்டு வெடித்திருந்தால் கோவையிலே ஒரு இரண்டு கிலோமீட்டருக்கு ஒரு புல் பூண்டு கூட முளைத்திருக்காது.
அப்ப எவ்வளவு கொடூரமான தாக்குதலாக இருந்திருக்கும் இதனுடைய எண்ணம்.
பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணாம இருந்திருப்பாங்க. இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் முன்னாடியே காவல்துறைக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
பாதுகா
இல்லை உளவுத்துறை வந்து இதை பத்தின முன்கூட்டியே ஏதாவது அவங்களுக்கு தகவல்லாம் வந்திருக்கும். அந்த மாதிரி எதுவும் வரலையா?
அது எப்படி கோட்டை விட்டாங்கன்னு தெரியல. இவ்வளவு பெரிய ஒரு மாநகரத்திலே ஒரு முக்கியமான ஒரு தலைவர், எதிர்கட்சி அந்தஸ்தில் வரக்கூடிய ஒரு தலைவர் வருகின்றவர் என்று சொல்லும் பொழுது எல் கே அத்வானி முன்ன உள்துறை அமைச்சராக இருந்தவர், இப்படியெல்லாம் பல பொறுப்புகளில் இருந்தவர், கட்சியினுடைய அகில பாரத பொறுப்பில் இருந்தவர், இப்படி ஒரு தலைவர் வரும்போது எப்படி இந்த விஷயத்திலே கோட்டை விட்டார்கள் என்பது புரியாத புதிராக உள்ளது இன்றைய வரைக்கும். அதுபோக உளவுத்துறைக்கு சில தகவல்கள்லாம் பரிமாறப்பட்டிருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய இந்து அமைப்புகள் சிலர் எல்லாருமே தகவல் சொல்லி இருக்கின்றார்கள். சொல்லியும் கூட இதில் சில விஷயங்கள் எல்லாம் கோட்டை விடப்பட்டிருக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் இந்த அதிகாரிகளுடைய கவனக்குறைவாக இருந்திருக்கலாம். எப்படி இதை வந்து கோட்டை விட்டாங்கன்னு இன்னும் முழுமையாக தெரியாது.
இப்போ தமிழகம் முழுக்க நடக்கல, ஆனா கோவையில மட்டும் இது நடத்தியிருக்காங்க அப்படின்னா இது அத்வானி அவர்களை வந்து குறிவைத்து நட நடத்தப்பட்ட தாக்குதல்னு புரிஞ்சுக்கலாங்களா?
அது உண்மை. முழுக்க முழுக்க அத்வானியை குறிவித்தது ஒன்று. பொருளாதாரத்திலே உயர்ந்து வரக்கூடிய பெருநகரங்களிலே ஒன்றாக கோவை வந்து வரக்கூடிய சூழ்நிலை திகழ்ந்து வரக்கூடிய ஒரு பகுதி கோவை மாநகர். பெரிய பெரிய தொழில்துறை இங்கே இருக்கக்கூடிய இடம், இண்டஸ்ட்ரியல் ஏரியா, தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்று அழைக்கக்கூடியது கோவை. இப்படி எல்லா விதத்திலையுமே தொழில்துறையிலே எல்லாம் முன்னேறி வரக்கூடிய இந்த இடத்திலே பொருளாதாரத்தை குறிப்பிட்டு சீர்குலைப்பதற்காகவும் ஒரு பயத்தை உண்டு பண்ணவும் இந்த வெடிகுண்டு தாக்கல் நடத்தப்பட்டதுன்னு வச்சுக்கலாம்.
மொத்தம் எத்தனை இடத்துல வெடிக்கப்பட்டுருச்சுங்க?
ஒரு பத்தொன்பது இருபது இடங்களிலே வைக்கப்பட்டது. அதில் வெடிக்கப்பட்டது ஒரு பதினேழு இடங்கள், பதினாறு இடங்களில் குறிப்பாக இதிலே வெடிகுண்டு சம்பவங்கள் வெடித்து உயிர் சேதமாகி இருக்கிறது, உடல் ஊனமுற்றிருக்கின்றார்கள், படுகாயமடைந்திருக்கிறார்கள். மற்ற சில பகுதியில் வெடிக்கல. ஆர்எஸ் இந்த கார் வெடிகுண்டு முதல்ல சொல்லும்போது சொன்னேன், அது வெடிக்கலை. தெய்வாதீனமாக அதெல்லாம் வெடிக்காத காரணத்தினால் பெரிய பாதிப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இதுவே ஒரு பெரிய பாதிப்பு. அன்றைய தினத்தில் வேலைக்கு போனல எதிர்பார்த்திருந்தவங்க, வீட்டில் கணவன் வேலைக்கு போனவங்க எப்போ வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க வீட்டில் கணவன் திரும்பி வீட்டுக்கு போகலை. கல்லூரிக்கு போன மாணவர்கள் சில பேர் திரும்பி வரலை. பெற்ற தா குழந்தைகளை இழந்த மக்கள், தாய்மார்கள், கணவன்மார்களை இழந்த பெண்கள், இப்படி அல்லோலப்பட்டு கிடந்தது கோவை மாநகரம். அன்றைய தினத்தில் பார்த்தோன்னு சொன்னால் ஒரு கூக்குரல் காட்சிகளாக எங்குமே இருந்துச்சு. இந்த அத்வானியுடைய மேடைக்கு அருகிலே கூட இந்த சர்சண்முகம் ரோடு என்று சொல்லக்கூடிய பகுதி இருக்கிறது. அந்த இடத்துல என்னிடத்துல பேசிட்டு மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் அத்வானியை பார்ப்பதற்காக அந்த பொதுக்கூட்டத்திற்காக வந்தவர்கள் என்னிடத்துல பேசிக்கொண்டு காவல்துறையுடைய அந்த சோதனை சாவடி எங்கே இருந்தது, மெட்டல் டிடெக்டர் என்று சொல்லக்கூடிய அந்த சோதனை சாவடி அருகிலே சோதனை செய்து நான் உள்ளே செல்லுகின்றேன். அந்த பையங்க வெளியே வர்றாங்க. வரும்போது நான் டீ சாப்பிட்டு வரேன்னான்ட்டு சொல்லிட்டு போகிறாங்க. சொல்லிட்டு போகணுன்னா அடுத்த நிமிஷம் நான் அந்த பக்கம் ஒரு ஒரு ஐம்பது அடி கூட போயிருப்பேன். அப்போ திடீர்னு ஒரு வெடி சத்தம், ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சது போல பெரிய சத்தம் அங்கே கேட்கிறது. திரும்பி பார்த்தால் அங்கே பெரிய கூக்குரலோட சவுண்டு. போய் பார்த்தோம்னு சொன்னால் என் கூட பேசிட்டு போன சில சகோதரர்கள் அந்த இடத்துல தொடை தனியாக, அவருடைய உடல் தனியாக சிதறி கிடந்த கோலங்களை அங்கே பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு வேதனையாக இருந்தது அந்த காலகட்டத்தில். அப்படி கண் முன்பே பார்த்துருக்காங்க. சினிமாவில் பார்த்துருப்பாங்க. நம்மெல்லாம் முதல்ல அதுக்கு முன்னாடி எல்லாம் சினிமாவில் தான் பார்த்துருக்கிற மாதிரி வெடிகுண்டு காட்சியெல்லாம். ஆனால் கோவையிலே பிறந்த அந்த காலகட்டத்தில் இருந்தவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட நேரிலேயே இந்த சம்பவங்கள்லாம் பார்த்து பழகி போய்விட்டது.
இதில் பாதிக்கப்பட்டவங்களை நீங்கள் சமீபத்தில் எதுவும் சந்திச்சீங்களா?
சந்திச்சிருக்கோம் நிறைய பேர். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதனுடைய வடு இன்னும் மாறவில்லை. கண்ணப்ப நகரில் சொன்னால் ஒரு கண்ணப்ப நகரில் ஒரு இந்து முன்னணி அலுவலகம் ஒன்பதாவது வீதின்னு சொல்லக்கூடிய பகுதியில் கண்ணப்ப நகரில் இருக்குது. அந்த பகுதியில் நடைபெற்ற வெடிகுண்டு தாக்குதலில் இந்து முன்னணி அலுவலகம் அங்கே இருந்துச்சு. அதில் வந்து பாக்ஸில் சைக்கிளில் கொண்டு வந்து அங்கே சாட்சி வச்சுட்டு போயிட்ட இந்து முன்னணியுடைய அந்த அலுவலகத்தின் அருகில். அதுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கம்யூனிஸ்ட் தலைவருடைய வீடு, பிரபலமான கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கண்ணப்ப நகர் பகுதியைச் சேர்ந்த தலைவருடைய வீடு. அதில் அந்த வீட்டை அந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவருடைய மனைவி அங்கே அரிசி பொறுக்கிட்டு இருந்திருக்காங்க சாயந்தரம் அந்த மூன்றரை மணி நாலு மணி சுமாருக்கு. அப்போ அந்த அம்மாவுக்கு அந்த குண்டு வெடிச்சால் அந்த இந்து முன்னணி அலுவலகத்திட்ட வச்ச குண்டில் அந்த அப்பாவியான அந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவருடைய மனைவி அதில் உயிர் பலியாக இருக்கின்றார்கள். அதுபோக இந்து முன்னணி அலுவலகத்தில் இருந்த சகோதரர்கள் குமார்னு சொல்லக்கூடியவருக்கு இன்றைக்கு வரைக்கும் காது கேட்கறதுல ஒரு காது போச்சு. அங்கே பக்கத்தில் அருகிலே டெய்லர் கடை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாகராஜ் என்று சொல்லக்கூடிய சகோதரருக்கு இன்னும் அந்த குண்டுகள் துளைத்ததிலே இன்னும் அந்த வடு இன்னும் ஆறவில்லை. அவருக்கு இன்னும் அந்த வேதனையை தாங்காமல் இன்றைய தினம் வரைக்கும் அதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார். இப்படி பல பேரும் பல பகுதியிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதே போக சொல்ல போனால் இஸ்லாத்திற்கு கம்யூனிசம், திராவிடம் இப்படி எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இஸ்லாத்துக்கு எதிரானது அத்தனையுமே அவங்களுக்கு அறாம் என்று சொல்லுகின்றார்கள். இல்லைன்னா அந்த கம்யூனிஸ்டுக்காரம்மா என்ன பாவம் பண்ணுச்சு, அல்லது மற்ற சாதாரண இருக்கிறவங்களை என்ன பாவம் பண்ணுச்சு? அதனால இஸ்லாத்தை பொறுத்தவரை நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி இது முழுக்க முழுக்க மத பயங்கர மத அடிப்படைவாத பயங்கரவாதம். இது
எந்தெந்த இடங்கள்ல வெடிச்சது? ஏதோ இடத்துல ஸ்பாட் பண்ண முடியும்?
கண்ணப்ப நகரில் ஒன்பதாவது வீதின்னு சொல்லக்கூடிய இடம் இன்னைக்கு நம்ம சரவணம்பட்டி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியாக இருந்துச்சு. அப்போ இப்போ ரத்தனபுரி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதி அந்த இடம். அந்த பகுதியில் வெடித்து அந்த அம்மா சீதாலட்சுமி அந்த அம்மா இறந்தாங்க. சிவானந்த காலனி பகுதி, சிட்டியினுடைய மையப்பகுதி, கோவை மாநகருடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய சிவானந்த காலனி பகுதியில் அட்கோ காலனின்னு சொல்லக்கூடிய பகுதி. அங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அலுவலகம் அங்கே போட்டிருந்தாங்க அந்த நேரத்தில்.
அப்போ அந்த இடத்துல ஒரு குண்டு, அதுவும் இதே மாதிரி பாக்ஸ் வெடிகுண்டு, சைக்கிள்லையோ சைக்கிளில் கொண்டு வந்து வச்ச வண்டு வச்ச வெடிகுண்டு. அது வெடித்ததில் அங்கே ஒரு பெட்டிக்கடை, டீ கடை வச்சு நடத்திட்டு இருந்த ஒரு பெட்டிக்கடை, டீ கடை இருந்துச்சு. அந்த கடையில் வேலை செய்ய டீ சப்ளை பண்ணக்கூடிய சிறிய சிறுவன் ஒருவனும், அங்கே இன்னொரு வயதானவர்கள் அங்கே இருந்தவங்களும், இந்த ஸ்கூட்டரில் வந்தவங்க ஒரு கிறிஸ்தவர் அங்கே, இப்படி பல்வேறு தரப்பை சார்ந்தவர்களும் இந்த வெடிகுண்டு தாக்குதலே பலியாகி, ஏதோ ஒரு ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் மட்டும் பலியானார்கள் என்று தவறான கணக்கு போடுவது, எல்லாருமே அதில் பலியாகி இருக்கின்றார். அடுத்தது நேஷனல் டிராவல்ஸ் என்று சொல்லக்கூடிய சிட்டியினுடைய அதுவும் மையப்பகுதி. முதல்ல இப்போ வந்து அரசு பஸ் நிலையம், போக்குவரத்து கழகம் என்று சொல்வார்கள். முதல்ல வந்து திருவள்ளூர் பஸ் நிலையம் என்று சொல்லுவார்கள். இப்போ இருக்கக்கூடிய சந்ததிக்கு அந்த திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டுங்கிறது இன்னைக்கு மறந்துருக்கும். ஏன்டா திருவள்ளூர் பேரை எடுத்துட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா V K K Menon road என்று சொல்லக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் தசரதன் சொல்லக்கூடிய இந்து முன்னணியைச் சேர்ந்த ஒரு பொறுப்பாளர் ஒரு டிராவல்ஸ் நடத்திட்டு இருந்தார். நேஷனல் டிராவல்ஸ் என்று கொள்ளக்கூடிய ஒரு டிராவல்ஸுடைய அக்ரிமெண்ட் அடிப்படையில் அங்கே நடத்தி கொண்டிருந்தார். அந்த டிராவல்ஸில் வேலை செஞ்சவங்க அந்த இடத்துல ஒரு குண்டு வச்சாங்க. இது என்ன ஒரு கொடுமை என்று சொன்னால், இந்த இடத்துல வச்ச குண்டுல இரண்டு இஸ்லாமிய முதியவர்களும் அதிலே பலியாகிருக்கின்றார்கள். இரண்டு மூன்று இந்துக்கள் அங்கே பலியாகி இருக்கின்றார்கள். இரண்டு இஸ்லாமியர்களும் அங்கே பலியாகி இருக்கின்றார்கள். இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு தன்னை தன்வினை தன்னை சுடும் என்பதைப் போல அங்கே இரண்டு இஸ்லாமியர்களும் அந்த வெடிகுண்டு தாக்குதலே பலியாகி இருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த டிராவல்ஸில் வேலை செஞ்சவங்க ஒருத்தர் பக்கத்து டிராவல்ஸில் ஓனராக இருந்தவர். இப்படி அங்கே வந்து ஒரு அஞ்சு பேர் உயிர் பலியாகியிருக்காங்க. அதே போல் வணிக வளாகம், நம்மளுடைய பஸ் நிலையம், டவுன் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிறோம், காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்டு சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வணிக வளாகம் ஒன்று அங்கே இருந்துச்சு. பெயர் சொல்ல விரும்பவில்லை. இந்த நஞ்சப்பா ரோட்டில் வணிக வளாகத்திலே குண்டு வெடித்தில் ஒரு ஆறு ஏழு பேர் அங்கே வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க.
பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல
ஆப்போசிட்டில் டவுன் பஸ் ஸ்டாண்டு இப்போ இருக்கும் பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அந்த காம்ப்ளெக்ஸ் இதுக்கு முன்னாடி ஒரு துணிக்கடை நடந்துட்டு இருந்துச்சு. அதில் அப்போ அந்த காம்ப்ளெக்ஸினுடைய பெயர் வேறையாக இருந்தது. அதில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு, அது எந்த ஒரு இந்து முன்னணியோ ஆர்எஸ்எஸ்ஸோ விஸ்வ இந்து பரிஷத்தோ எந்த அமைப்புக்கும் சொந்தமான கட்டடம் கிடையாது. ஒரு வந்து வியாபார நிறுவனம். அங்கே குண்டு வச்சா பொதுமக்கள் தான் இறப்பார்கள் என்றும் தெரியும். தெரிந்தும் அந்த இடத்துல வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நான் முதல்ல சொன்னதைப் போல ஏதோ இந்து அமைப்புகளுக்கும் இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. இது தேசிய பிரச்சனை, தேசத்திற்கு ஏற்பட்டுள்ள அபாயம் இது, இந்த வெடிகுண்டு தாக்குதல். அப்படித்தான் இதை கருத வேண்டும். அதுபோக ரொம்ப கொடுமை என்னன்னா, மருத்துவமனை இங்கெல்லாம் வெடிகுண்டு வெடிச்சா அடுத்தது போற இடங்க அரசு மருத்துவமனை. அந்த இடத்த கூட இந்த பயங்கரவாதிகள் விட்டு வைக்கவில்லை. அந்த மருத்துவமனையில குண்டு வெடிச்சது. அங்கே பணியாற்றக்கூடிய செவிலியர்கள் பல பேர் அதில் காயம்பட்டிருக்காங்க. ஒரு செவிலியர் அதில் உயிர் நீத்திருக்கின்றார். இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு, இன்னைக்கு அந்த மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடியவர்களுக்கோ அந்த மருத்துவமனையில் இருப்பவர்களுக்கோ அந்த வரலாறு எல்லாம் மறந்து போயிருக்கும். அதுல வர்ணம் என்று சொல்லக்கூடிய அந்த செவிலியர் அதிலே உயிர் பலியாகி இருக்கின்றார்.
அதுபோக பார்த்தீங்கன்னா இன்னும் கொடுமை, ரயில் நிலையத்திலே வெடிகுண்டு தாக்குதல் நடந்துச்சு. ரயில் நிலையத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்எம்எஸ் தபால் நிலையம் இருக்கும், ரயில்வே தபால் நிலையம். அந்த தபால் நிலையத்துக்கிட்ட குண்டு வச்சாங்க, அதையும் ரயில்வே ஸ்டேஷனை குறிவைத்து அதில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இப்படி பல்வேறு இடங்களிலும் ச எங்கெங்கெல்லாம் பொதுமக்கள் கூடுகின்றார்களோ, ஒரு நாட்டிற்கு ஒரு நாடு யுத்தம் நடக்குது என்று சொன்னால் கூட அதிலே சில விதிமுறைகள் இருக்கும். இந்தந்த இடத்துல தாக்குதல் நடத்தக்கூடாது, மருத்துவமனை, குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், பள்ளிக்கூட வளாகங்கள், ப பஸ் நிலையம், பேருந்து நிலையம், பொதுமக்கள் கூடிய பேருந்து நிலையம், ரயில் நிலையம், இப்படி வணிக வளாகங்கள், இப்படி எல்லாம் சில. ஆனால் அந்த இதை கூட மனதிலே நினைக்காமல் கூட ஒரு கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் வைக்கப்பட்ட வெடி கொடூரமான வெடிகுண்டு தாக்குதல் இந்த கோவையிலே நடைபெற்ற தொடர் வெடிகுண்டு தாக்குதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடைபெற்ற தாக்குதல். அதே போல் ஆர்எஸ்புரம் பகுதியிலே சுத்தி சுத்தி வெடிச்சு ஒண்ணுமே பண்ண முடியல. யார் எங்க போறது? ஆஸ்பத்திரிக்கு போனா ஆஸ்பத்திரியில அங்க அடங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. அங்க அரச மருத்துவமனையிலேயே குண்டு வெடிச்சு அங்க இறந்தாங்கன்னு சொன்னா அங்க ஒரு பரபரப்பாயிருச்சு. அங்க இருக்கிற எல்லாம் நோயாளிகள்லாம் காயம்பட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, எங்க கொண்டு போறதுன்னு தெரியல. அப்ப ஆஸ்பத்திரிக்கு போற வழியிலேயே சரியான அந்த அலு ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடிய அந்த ஏற்பாடு இல்லாத காரணத்தினால் பல உயிர்கள் அதிலே பலியாகி இருக்கின்றது. காப்பாற்றிடலாம். அரசு மருத்துவமனையில குண்டு வெடிக்கலன்னு சொன்னா நிறைய பேர்த்து அங்க கொண்டு போய் பார்த்துட்டுலாம் சிகிச்சை அளிச்சு காப்பாற்றிருக்க முடியும். ஆனா அவருடைய எண்ணம் என்ன, எந்த உயிருமே பிழைக்கக்கூடாது என்பதுதான் அவருடைய எண்ணம். அதே போல இன்னொன்றையும் குறிப்பாக சொல்லணும், அல்அமீன் காலனி என்று சொல்லக்கூடிய பகுதியிலே குண்டு வைத்தார்கள். இதே இஸ்லாமிய பயங்கரவாதிகள் குண்டு வைத்த குண்டிலே நான்கு அப்பாவி இஸ்லாமிய சிறுவர்கள் அதிலே பலியாகி விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் அதிலே பலியாகி இருக்கின்றார்கள். ஏன்ட்டா அவர்களுடைய நோக்கம் இந்த நாட்டை சின்னாபின்னமாக்க வேண்டும், பொருளாதார ரீதியாக அழிக்க வேண்டும், மத கலவரத்தை பெரிய அளவிலே உண்டாக்க வேண்டும் என்ற மதவெறியோடு நடத்தப்பட்ட தாக்குதல் தான் இந்த இஸ்லாமிய பயங்கரவாத வெடிகுண்டு தாக்குதல். அப்படித்தான் இதை கருத்தில் கொள்ள வேண்டும்.
கிட்டத்தட்ட வருஷம் வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு இருபத்தாறாவது வருஷம் ஆகுது. வருட வருடம் பார்க்க முடியுது. கடந்த வருடம் பாஜக மாநில தலைவர் annamalai வந்திருந்தாரு. அதுக்கு முன்னாடி பொன் ராதாகிருஷ்ணன் புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடத்துறாங்க. இந்த நிகழ்ச்சி நடத்துறதோட நோக்கம் என்ன?
அதாவது வருங்கால சந்ததிக்கு இந்த நாட்டிற்கு ஏற்பட்டுள்ள ஆபத்துகளை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். ஒரு நாடு தன் வரலாற்றை மறக்க வேண்டும் மறக்கும் என்று சொன்னால் அந்த நாடு தன்னுடைய பொருளாதாரத்திலும் சரி அதனுடைய வளர்ச்சியிலும் சரி முன்னேற்றம் அடையாது. உதாரணமாக ஜப்பான் நாட்டை எடுத்துக்கொண்டால் நாகசாகி ஹிரோஷிமாவில் நடந்த அணுகுண்டு தாக்குதல் இன்றைக்கு வரை அந்த நாடும் சரி அந்த நாட்டு மக்களும் சரி பெரிய அபாயமாக கருதி மீண்டும் ஒரு முறை இந்த நாட்டிலே அது போன்ற ஒரு அணுகுண்டு செயல் நடக்கக்கூடாது என்பதிலே தீவிரமாக இருக்கின்றார்கள், தேசபக்தியோடு இருக்கின்றார்கள். அந்த தினத்தை பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக அங்கே அனுசரித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் தன்னுடைய நாட்டினுடைய வரலாற்றை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு நாட்டிலுமே பயங்கரவாதத்தை எதிர்த்து அங்கே போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய பாரத நாட்டிலே, அதுவும் தமிழகத்தினுடைய துரதிர்ஷ்டம் என்னவென்று சொன்னால், இறந்தவர்களுக்கு கூட அஞ்சலி செலுத்துவதற்கு கூட இங்கே சரியான அனுமதி கிடையாது. அதற்கு கூட அழுவதற்கு கூட அனுமதி வாங்கி அழுக வேண்டிய சூழ்நிலையாக இருக்கின்ற இந்த தினத்திலே, அதிலே அந்த இடத்திலே இறந்தவர்களின் நினைவாக நினைவு தூண் அமைக்க வேண்டும். அந்த ஆரஸ்வரம் பகுதியிலே எந்த இடத்திலே அது நடந்ததோ அந்த இடத்திலே நினைவு தூண் அமைக்க வேண்டும். அத்தனை பேர் தியாகிகளின் நினைவாக நினைவு தூண் அமைக்க வேண்டும். அதற்காக இந்த ஆண்டும் தொடர்ந்து இதை வலியுறுத்தி இருபத்தைந்து ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். அஞ்சலி செலுத்துவதற்கு இங்கே அனுமதிக்கப்படுவதில்லை. அந்த இடத்திலே ஒரு நினைவு தூண் அமைக்க வேண்டும். இதை அதாவது வரலாற்றிலே எப்படி மும்பையிலே வெடிகுண்டு தாக்குதல் நடைபெற்று இன்றைக்கு அரசே அதை வந்து துக்க தினமாக அறிவித்து அந்த பயங்கரவாத எதிர்ப்பு நாளாக கடைபிடிக்கிறதோ, எப்படி டெல்லியிலே அந்த மாதிரி கடைபிடிக்கிறார்களோ பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக, பாராளுமன்றத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதை எப்படி பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக கடைபிடிக்கிறார்களோ, அதை போல கோவையிலே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி பதினாலிலே நடைபெற்றிருந்த பயங்கர இஸ்லாமிய பயங்கரவாத வெடிகுண்டு தாக்குதலை பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். அதை பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக கடைபிடிக்க வேண்டும். அனைவரும் அன்றைய தினத்திலே நாட்டு மக்கள், தமிழகத்தில் உள்ள அத்தனை பேரும் நாட்டு மக்கள் அனைவரும் பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக அதை எடுத்து சபதம் ஏற்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை இந்த நாட்டிலே இந்த எந்த ஒரு இடத்திலும் இது போன்ற பயங்கரவாத செயல் நடக்கக்கூடாது, நடக்க விடமாட்டோம் என்று அனைவரும் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும். அதற்காக வருகின்ற பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று மிகப்பெரிய அஞ்சலி நிகழ்ச்சியானது ஆரஸ்வரம் பகுதியிலே, டிபி ரோடு ஆரஸ்வரம் பகுதியிலே தபால் நிலையம் அருகிலே அஞ்சலி நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. மத்திய அமைச்சர்களும் மற்றும் முன்னணி தலைவர்களும் அதிலே கலந்து கொண்டு அஞ்சலி உரை ஆற்ற இருக்கின்றார்கள். அது சமயம் நாமும் இந்த நிகழ்விலே அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அன்றைய தினத்திலே நம்முடைய வீட்டிலிருந்து நம்மளுடைய உறவினரோ நம்மளுடைய அப்பாவோ அம்மாவோ யாராவது மார்க்கெட்டுக்கு போனவங்களோ அல்லது ஏதாவது இந்த நிகழ்ச்சிக்கு போனவங்களோ இறந்திருந்தால் நம்ம எப்படி அவர்களை நம் உறவுகளாக நடத்தி அஞ்சலி செலுத்துவோமோ அதை போல இறந்த ஐம்பத்தி எட்டு உயிரிலும் நம்முடைய உறவுகளே என்று கருதி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நாம் அனைவரும் ஓன ஓரணியிலே திரண்டு குடும்பத்தோடு ஆரஸ்வரம் பகுதியிலே மாலை மூணு முப்பது மணி அளவிலே அனைவரும் அங்கே சங்கமித்து அஞ்சலி நிகழ்ச்சியிலே கலந்து அந்த ஆத்மாக்கள் சாந்தியடைய அஞ்சலி செலுத்த வருமாறு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.